ஹாய் நண்பன் பேசி நம்ம சேனல் என்பி நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னைக்கு தாவேக்காவோட நிர்வாகிகளில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். உண்மையாக செய்தியாளர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவராக போய் செய்தியாளர்கள் சந்திக்கல. ஏர்போர்ட்லேருந்து வெளில வரும்போது எப்பயும் போல் நியூஸ் கேள்விப்பட்ட செய்தியாளர்கள் எல்லாருமே அங்கே சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு கேள்வி கேட்குறப்ப அவங்கள தவிர்த்துட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த இடத்துல நிற்கிறாரு. விஷயம் என்னங்கிறத கன்வே பண்ணிட்டு தான் போகிறார். என்ன கன்வே பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்லேயோ நமக்கு சொந்தக்காரங்களோ யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா, நமக்கு நெருக்கமானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா 16 நாள் வந்து அவங்களோட அந்த துக்க தினத்தை வந்து அனுசரிப்போம். காரியங்கள்லாம் அந்த 16 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு வேலைகளை நம்ம செய்வோம். அப்படித்தான் இந்த சம்பவத்தையும் பாதிக்கப்பட்ட அந்த நபர்களையும் நாங்கள் பார்க்குறோம். அவங்களுக்கு நாங்கள் செலுத்துகிற அந்த இறுதி அஞ்சலியாக கூட இதை நாங்கள் சொல்கிறோம். 16 நாள் கழிச்சு தான் எங்களோட மௌனம் கலையும். அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எங்களோட மன வேதனையை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிங்க நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. மௌனம் கலைக்கிறேங்கிறது வந்து எவ்வளோ வலியிலையும் வேதனையிலையும் இருந்திருப்பாங்கிறத கன்வே பண்ணும். ஓகே, அவங்களோட மௌனத்தை வச்சு நிறைய அரசியல் நடந்துருச்சுன்னு கூட சொல்லலாங்கிறதோட நடந்துட்டு இருக்கு. ஓகே, உண்மை சொல்லணும்னா நம்ம கட்சியோட நிறைய பேர் வந்து இன்னைக்கு நம்ம கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாருன்ற ஒரே காரணத்துக்காக மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் அவர்களோட கூட்டத்தில் போய் நம்மளோட கொடி பறக்குது, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்க, அதை பேசுகிற அளவுக்கு நம்ம தொண்டர்கள் வந்து டிவியேஷன் ஆயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு இவங்களோட அந்த மௌனம் கூட காரணமாக இருக்கலாங்கிறது வந்து பேசிக் சப்போர்ட்டர்ஸ், தொண்டன், ரசிகன், கட்சியை விரும்புகிற ஒருத்தன், தலைவரான விஜய் அவர்களை விரும்புகிற ஒருத்தனா எங்களோட அந்த கருத்தாக கூட இருக்குது. இது எல்லாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு இவ்வளோ பெரிய ஃபீல்டில் உச்சத்தில் இருந்த ஒருத்தங்க அவ்வளோ உச்சத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, எவ்வளோ உழைப்பு போட்டிருப்பாங்க, எவ்வளோ கற்றுருந்துருப்பாங்க. எந்த ஃபீல்டாக வேணுமா இருக்கட்டும், அவ்வளோ பெரிய உழைப்பு உயர்வு அந்த உச்சத்தை விட்டுட்டு ஒரு விஷயத்துக்கு வர்றவங்க இதெல்லாம் யோசிக்காமல் வந்திருப்பாங்க. ஓகே, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதில் என்ன பண்ணுன்ற அந்த பேசிக் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காமல் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற புரிதல் தான் நமக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக நாங்கள் புரிஞ்சுப்போம். என்ன நடந்தாலும் உங்கள் பின்னாடி நிற்போம். என்ன மாதிரியான லட்சக்கணக்கான சப்போர்ட்டர்ஸ், தொண்டர், ரசிகர் அண்ணனோட விஜயோட அந்த அரசியல் பயணத்தையும் அவரால் நிகழ்த்தப்படுற அந்த மாற்றத்தையும் நோக்கி இருக்கும். சைனிங் ஆஃப், நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ். நாளைக்கு மேலும் சில வீடியோஸோட நான் உங்களுக்கு பார்க்குறேன். Bye bye.